பாடி பீஸில் வர ஆம்ஹோல் ரவுண்ட்லேருந்து அளவெடுத்து கை எப்படி நம்ம மார்க் பண்ணி கட் பண்ணோங்கிறத இந்த வீடியோவில் ரொம்ப கிளியராக சொல்லி கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். Hello viewers, welcome back to my channel Shreeja Ulagam. இந்த வீடியோவில் நம்ம நாற்பது சைஸ் பிளவுஸ் எப்படி கட் பண்ணவங்கிறத நான் உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு நான் புரிகிற மாதிரி சொல்லித்தர போகிறேன். எப்படி கட் பண்ணுங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த நாற்பது சைஸ் பிளவுஸ் மெஷர்மெண்ட் வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், அதை பாஸ் பண்ணி பார்த்துக்கோங்க. அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது தெளிவாக புரியும். நான் இந்த பிளவுஸ் கட் பண்ணுறதுக்கு ஒரு மீட்டர் காட்டன் ஃபேப்ரிக் வந்து எடுத்திருக்கேன். அதை இந்த மாதிரி பிரிச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ப்ளவுஸை இந்த மாதிரி பிரித்து மடிச்சுக்கோங்க. நீங்கள் மடிக்கிறது எப்படி இருக்கணும்னா, அந்த கார்னர் பக்கம் இருக்கு இல்லைங்களா, அந்த கரைப்பகுதி வந்து உங்களுக்கு ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். இந்த மாதிரி மடிச்சுட்டு கீழே ஈவனாக இருக்கான்னு சொல்லி பார்த்து மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இது நார்மல் ப்ளவுஸுன்றதுனால ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். அப்போ தான் மடித்து தைக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுருங்க. இதுக்கு மேலே வந்து நம்ம ப்ளவுஸோட உயரம் எடுக்கணும். இவங்களுடைய ப்ளவுஸோட ஃபுல் லென்த் வந்து பதினாலு இன்ச்சு. இந்த பதினாலு இன்ச்சுங்கிறது அவங்களோட ரெடி அளவு. பதினாலு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுலேயும் ஒரு கோடு போட்டுருங்க. ஷோல்டர் பிடிச்சி தப்பும் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு அதையும் மார்க் பண்ணி அதில் ஒரு கோடு போட்டுருங்க. அடுத்ததாக ஷோல்டர். ஷோல்டர் வந்து பதினஞ்சு இன்ச்சு. அதை பாதியை எடுக்கும்போது ஒரு பக்கத்துக்கு ஏழரை இன்ச்சு வரும். அந்த ஏழரை இன்ச்சு இங்கே மார்க் பண்ணிக்கலாம். ஏழரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து கீழே ஆறரை இன்ச்சு வந்து ஆம்ஹோல் லென்த்து அதையும் மார்க் பண்ணிக்கலாம். இங்கேருந்து ஏழரை இன்ச்சு கரெக்டாக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கோங்க. இல்லைன்னா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து தள்ளி போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த எல் ஷேப் போட்டுக்கலாம். அடுத்ததாக செஸ்ட் ரவுண்டு. இவங்களது நாற்பது சைஸுங்கிறதுனால ஒரு பக்கத்துக்கு பத்து வரும். அதை நாற்பதை நாலால் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு பத்து வரும். அதை வந்து மார்க் பண்ணிக்கலாம். ரெடி அளவு பத்து இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு அதுக்கு பக்கத்தில் தையலுக்கான அளவு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கலாம். இந்த எல் ஷேப் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒன்றே கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த ஆம்ஹோல் லென்த் வச்சுருக்கோம் இல்லைங்களா, இதில் இந்த மாதிரி டேப்பை வச்சு இதை பாதியை மடித்து இதனோட சென்டர் எடுத்துக்கோங்க. இப்போது இங்கேருந்து ஆம்ஹோல் ரவுண்ட் வரைகிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து வரைஞ்சிக்கோங்க.
அடுத்ததாக இடுப்பு சுற்றளவு. இந்த நாற்பது சைஸ் பிளவுஸ் இருக்கிறவங்களுக்கு இடுப்பு சுற்றளவு முப்பத்தஞ்சு இருக்குது. அந்த முப்பத்தஞ்சை நாலால் டிவைடட் பண்ணும்போது ஒரு பக்கத்துக்கு எட்டே முக்கால் இன்ச்சு, அதை மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்கான அளவு. நம்ம பேக் சைடு டாட் பிடிப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சு, அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதுக்கும் இதுக்கும் கோடு போட்டுக்கலாம். அடுத்ததாக இவங்களோட கழுத்து சுற்றளவு. இவங்களுக்கு கழுத்து சுற்றளவு மூணு இன்ச்சு வச்சா கரெக்டாக இருக்கும். மூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். உயரம் வந்து எட்டு இன்ச்சு. எட்டு இன்ச்சுங்கிறது மீடியமாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். மீடியமான கழுத்து. இதை விட லாங் வேணுனாலும் ஷார்ட்டாக வேணுனாலும் நீங்கள் உங்கள் விருப்பம் கழுத்து உங்களோட இஷ்டத்துக்கு டிசைன் போட்டுக்கலாம். அதே மாதிரி மூணு இன்ச் மார்க் பண்ணி ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கழுத்து ஷேப் வரைகிறதுக்கு கரெக்டாக இருக்கும், பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். இவங்களுக்கு நான் you neck line கொடுக்குறேன். உங்களுக்கு எந்த டிசைன் வேணாலும் வரைஞ்சிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம பேக் பீஸ் மார்க் பண்ணிட்டோம். இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணதுக்கப்புறம் நம்ம மடிச்சு தைக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதை இப்படி மடித்து ஒரு சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் நம்ம அந்த ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, அதையும் மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்து ஸ்லீவ் வந்து கட் பண்ணிக்கலாம். பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு அப்படியே ஆப்போசிட் சைடில் இந்த பக்கத்தில் வந்து நம்ம ஸ்லீவ் மார்க் பண்ண போகிறோம். இந்த மாதிரி மறுபடியும் ஃபோல்டு பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு ரெண்டு ஸ்லீவுக்கும் மார்க் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மடித்ததுக்கப்புறம் இங்கே பிசுறு எதாவது இருந்துச்சுன்னா இப்போவே கட் பண்ணிவிடுங்க. ஸ்கேல் வச்சு ஒரு கோடு போட்டுட்டு அதை கட் பண்ணி எடுத்துடலாம். கை வந்து மடிச்சு தைப்போம் இல்லைங்களா, அதுக்கு ஒரு ஒன்றரை இன்ச் விட்டுக்கலாம். ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணி ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதுக்கு மேலே வந்து அவங்க கையோட லென்த் மார்க் பண்ண போகிறோம். இவங்க கை உயரம் வந்து எட்டு இன்ச்சு. அந்த எட்டு இன்ச்சு வந்து ரெடி அளவு இப்படி மார்க் பண்ணிக்கலாம்.
இது ஒரு கோடு போட்டுடலாம். இதுக்கு மேலே பாடி பீஸோட ஜாயின் பண்ணுவோம் இல்லைங்களா ஸ்லீவை, அதனால் அதுக்கு ஒரு அரை இன்ச் வந்து தையலுக்கான அளவு, அதை மார்க் பண்ணி கோடு போட்டுக்கோங்க. அடுத்து கை சுற்றளவு, இவங்களோட கை சுற்றளவு பதிமூணு இன்ச்சு. அதில் பாதி வந்து நம்ம எடுக்கணும். இப்போது பதிமூணில் பாதியை எடுத்தோம்னா ஒரு பக்கத்துக்கு ஆறரை இன்ச்சு. அந்த ஆறரை இன்ச்சு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்தில் ஒன்றரை இன்ச்சு தையலுக்கான அளவு, அதையும் இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து கையில் ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து எப்படி வரையணுங்கிறத சொல்கிறேன். அதுக்கு உங்களோட பேக் பீஸ் கட் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அதை எடுத்துக்கோங்க. இந்தலேருந்து அளவு எடுக்கக்கூடாது. இது நம்ம ஷோல்டர் இப்படி பிடிச்சதுக்கப்புறம் இதுதான் நம்மளுக்கு ரெடி அளவாக இருக்கும். அதனால் இந்த ஷோல்டர் மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இந்த ரெடி அளவு இங்கேருந்து உங்கள் டேப்பை இது போல் வச்சுட்டே வாங்க. நீங்கள் கரெக்டாக இங்கே ரெடி அளவு மார்க் பண்ணியிருக்கீங்க இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து உங்கள் மார்க்கிங் உங்கள் டேப் வந்து இருக்கணும். ஏழே முக்கால் இன்ச் இருக்குது. அந்த ஏழே முக்காலை வந்து நம்ம இங்கே மார்க் பண்ணிக்கலாம். இது போல் மார்க் பண்ணிவிட்டு அப்புறம் இங்கேருந்து நம்ம இங்கே மைனஸ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த அளவு வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறத நான் சொல்கிறேன். நம்ம எல் போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து இந்த ரெடி அளவு வரைக்கும் எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லி உங்கள் டேப் வச்சு அளந்துக்கோங்க. ரெண்டரை இன்ச் இருக்குது. அந்த ரெண்டரை இன்ச்சு தான் நம்ம வந்து இங்கே மைனஸ் பண்ண போகிறோம். தையலுக்கான அளவு இருக்குது இல்லைங்களா, அதிலேருந்து ரெண்டரை இன்ச்சு மைனஸ் பண்ணிக்கோங்க. இது போல் அந்த ரெண்டரை இன்ச்சை மைனஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு இங்கேருந்து அந்த ஷேப் கொண்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்ட் வந்து கரெக்டாக இருக்கும். ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் வச்சு கர்வ் வந்து வரைஞ்சிக்கோங்க. இது நாற்பது சைஸ் ப்ளவுஸுன்றதுனால நம்மளுக்கு இங்கே கை ஜாயின் போடுற மாதிரி வரும். இப்போ எந்த அளவுக்கு இங்கே துணி ஜாயின் போடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். நம்ம இங்கே மார்க் பண்ணிட்டோமா, இங்கேருந்து ஒன்றரை இன்ச் வந்து இப்படி சைடில் மார்க் பண்ணணும். இது வந்து தையலுக்கான அளவு. நம்ம ஜாயின் போட்டாலுமே இது இதோட நம்ம ரெடி அளவு தச்சிருவோம். தச்சதுக்கப்புறம் இது வந்து இந்த துணியோட ராங் சைடில் தான் தெரியுமே உங்களுக்கு. அதனால் நீங்கள் ஜாயின் போட்டுக்கிறது பெட்டர். இப்போது இதையும் இதையும் கோடு போட்டுடலாம். இப்போது உங்களுக்கு இந்த அளவுக்கு தான் துணி ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. கை வந்து மார்க் பண்ணிட்டோம். இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கை ஜாயிண்ட் வைக்கிறது எப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரியல அப்படின்னா நம்ம ஏற்கனவே த ப்ளவுஸ் தைக்கிற வீடியோவில் வந்து எப்படி ஜாயின் பண்ணுங்கிறத நான் போட்டிருக்கேன். அதை வந்து தம்ப்நெயிலாக கொடுக்குறேன், நீங்கள் அதை பார்த்துக்கோங்க. உங்களுக்கு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மடித்து தைக்க விட்டுருக்கோம் இல்லைங்களா, அதை இப்படி மடித்து ஒரு we cut பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு தைக்கும்போது ஈஸியாக இருக்கும்.
அடுத்ததாக நம்ம இந்த ரெடி அளவு விட்டுருந்தோம் இல்லைங்களா, இந்த சைடில் அந்த இடத்துல இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்து ஷோல்டரோட ஸ்லீவ் ஜாயின் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தெரியணுன்றதுக்காக அந்த சென்டரில் ஒரு we cut பண்ணிக்கோங்க. அடுத்து கைக்குழி எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இந்த ப்ளவுஸ் ஸ்லீவை வந்து இந்த மாதிரி பிரித்து வச்சுக்கோங்க. பிரிச்சுட்டு கரெக்டாக இந்த இடம் இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு இந்த ரெடி அளவு மார்க் பண்ணி we cut பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அங்கேருந்து ஒரு ஒன்றரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த கோட்டிலேருந்து இந்த கோட்டு வரைக்கும் உங்கள் டேப்பை வச்சு இந்த மாதிரி மடிங்க. மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் தெரியும். அதை இந்த மாதிரி மார்க் பண்ணுங்கள். மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க் பண்ண இடத்துலேருந்து இந்த மாதிரி ஒரு அரை இன்ச் வந்து இது போல் மைனஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த கைக்குழி வெட்டுறது வந்து உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். கைக்குழி எதனால் வெட்டுறோம்னா நம்மளுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்டா அதிக அளவு சுருக்கம் இல்லாமல் இருக்கும். அதனால தான் கட் பண்ணுறோம். கண்டிப்பாக அதை கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ப்ளவுஸ் வந்து போடும்போது நல்லாயிருக்கும். இப்போ இதை கட் பண்ணிடலாம். நம்ம கைக்குழி கட் பண்ணது தெரியணுன்றதுக்காக இந்த மாதிரி கிராஸ் போட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா பாடி பீஸோட ஜாயின் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட் பீஸ் எப்படி மார்க் பண்ணுங்கிறத சொல்கிறேன். பேலன்ஸ் துணி வந்து உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். இதை அப்படியே திருப்பிட்டு இந்த இடத்துல வந்து நம்ம ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ண போகிறோம். இப்போ நீங்கள் இந்த ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணும்போது இந்த கரைப்பகுதி வந்து உங்கள் பக்கம் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. ஃபோல்டு பண்ணது வந்து ஆப்போசிட் சைடில் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும்போது துணி வந்து வீணாகாது. உங்களோட பேக் பீஸை இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இதுக்கு மேலேயே அப்படியே அந்த பேக் பீஸோட ட்ரேஸ் கீழே இருக்கிற மாதிரி கீழே வர மாதிரி நீங்கள் மார்க் பண்ணணும். ஏன்னா இந்த பேக் பீஸில் இருந்து தான் நம்ம ஃப்ரண்ட் பீஸ் வந்து மார்க் பண்ணுவோம். அதனால் பேக் நெக்கை விட ஃப்ரண்ட் நெக் எப்பவுமே சின்னதாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த அளவுக்கு வரைஞ்சி விட்டுக்கோங்க. இங்கேருந்து நம்ம ஃப்ரண்ட் நெக்கோட அளவு எடுக்க போகிறோம். ஃப்ரண்ட் நெக் வந்து இவங்களுக்கு ஏழு இன்ச்சு கேட்டிருந்தாங்க. அந்த ஏழு இன்ச்சை வந்து நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இந்த பேக் பீஸ் இந்த அளவுக்கு இருக்குது இல்லைங்களா, இதில் இருந்து ஒரு அரை இன்ச்சு வந்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்காக மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அந்த அரை இன்ச்சோட சேர்த்து இந்த நெக்குக்கும் அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க.
இந்த ஊக்குப்பட்டிக்கு அரை இன்ச் வந்து பேக் பீஸை விட நீங்கள் முன்ன தள்ளி வைக்கணும். அப்படி இல்லைன்னா இந்த ஆம் ஹோல் வந்து நம்மளுக்கு அழுத்துறாப்புல இருக்கும். நம்ம இழுத்து பூட்டும் போது இந்த கொக்கி பூட்டுனதுக்கப்புறம் இந்த இடம் நம்மளுக்கு வந்து அழுத்துற மாதிரி இருக்கும். அதனால் இந்த அரை இன்ச் வந்து விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ப்ளவுஸோட சைடு சைடு வந்து ஸ்லாண்டிங்காக இருந்தாலுமே நீங்கள் ஸ்ட்ரெயிட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ பேக் பீஸ் எடுத்துடலாம். இந்த ஏழு இன்ச்சு நம்ம மார்க் பண்ணோம் இல்லைங்களா, அதை வந்து அப்படியே பாக்ஸாக மாற்றிக்கோங்க. அப்போ தான் ஃப்ரண்ட் நெக் வந்து வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃப்ரண்ட்லேயும் நான் இவங்களுக்கு you neck தான் கொடுக்குறேன். இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சுட்டு இப்படி ஒரு கர்வ் போட்டிங்கன்னா ஃப்ரண்ட் சைட்லேயும் உங்களுக்கு you neck ready ஆகிடும். அடுத்ததாக இங்கே வந்து நம்ம கைக்குழி வெட்டணும். ஸ்லீவில் எப்படி கைக்குழி வெட்டுறோமோ அதே மாதிரி நம்ம ப்ளவுஸோட ஃப்ரண்ட் சைட்லேயும் கைக்குழி வெட்டணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட சுருக்கம் அதிகம் வராமல் இருக்கும். இந்த அரை இன்ச்சு வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இது எந்த இடத்துல அந்த அரை இன்ச்சு மார்க் பண்ணணும்னு தெரியல அப்படின்னா இங்கேயும் நீங்கள் அந்த எல் ஷேப் போட்டு அதுலேருந்து ஒரு அரை இன்ச்சு இப்படி மைனஸ் பண்ணிக்கலாம். இந்த அரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இங்கேருந்து அப்படியே ஒரு கர்வ் அந்த அரை இன்ச்சு இப்படி கிராஸ் பண்ண மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து வந்து இவங்களோட இந்த கப்போட மெயின் டாட் வந்து எடுக்க போகிறோம். இந்த ஷோல்டர் இருக்கு இல்லைங்களா, அந்த ஷோல்டரில் அப்படியே இந்த மாதிரி டேப்பை வச்சு மடிச்சிங்கன்னா இதனோட சென்டர் வந்து உங்களுக்கு தெரியும். அதை இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த மெயின் டாட் வந்து இந்த ஷோல்டரோட சென்டரில் தான் இப்படி எடுக்க போகிறோம். அப்போ தான் நம்மளுக்கு அந்த டாட் வந்து கரெக்டாக அந்த கப்பில் உட்காரும். அதனால தான் இந்த சென்டர் நம்ம மார்க் பண்ணுறோம். இங்கேருந்து இவங்களோட கிராஸோட லென்த் எடுக்க போகிறோம். கிராஸ் லென்த் வந்து இவங்களுக்கு பதிமூன்றரை இன்ச்சு. பதிமூன்றரை இன்ச்சு வந்து நாற்பது சைஸ் இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதை விட ப்ரெஸ்ட் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் அவங்களோட கப் சைஸோட லென்த்தும் அதிகமாகும். பதிமூன்றரை இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு கோடு போட்டுடலாம். இந்த பதிமூன்றரை இன்ச்சை இந்த மாதிரி சென்டர்லேயும் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு இந்த சைட்லேருந்து ஒன்றரை இன்ச் வந்து நம்ம மைனஸ் பண்ண போகிறோம். இதே இந்த நாற்பது சைஸில் ப்ரெஸ்ட் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் ஒரு இன்ச் வந்து மைனஸ் பண்ணிக்கினா போதும். ஏன்னா நம்மளுக்கு அப்போ தான் அவங்களுக்கு நம்மளுக்கு அந்த கப்போட ஷேப் வந்து கொஞ்சம் லூஸாக கிடைக்கும். அதனால் ஒரு இன்ச் மைனஸ் பண்ணிக்கோங்க. இவங்களோட இது மீடியம்ன்றதுனால நான் ஒன்றரை இன்ச் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி மார்க் பண்ணதுக்கப்புறம் இங்கேருந்து இங்கே ஒரு ஸ்லாண்டிங் லைனும் இங்கேருந்து இங்கே ஒரு ஸ்லாண்டிங் லைனும் போட்டுக்கலாம்.
இந்த மார்க்கிங்லேருந்து இந்த டாட்டோட ஹைட் வந்து நம்ம எடுக்க போகிறோம். இவங்களுக்கு நான் ரெண்டரை இன்ச்சு எடுத்திருக்கேன். இங்கே ரெண்டரை இன்ச்சு எடுத்திங்கன்னா உங்களுக்கு அந்த கப் சைஸ் வந்து லூஸ் நல்லா கிடைக்கும். ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணதுக்கப்புறமா இங்கேருந்து இங்கே ஒரு இன்ச்சு இப்படி போல் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிவிட்டு ட்ரையாங்கிள் ஷேப் வந்து போட்டுக்கோங்க. இந்த ட்ரையாங்கிள் ஷேப் போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறம் நம்மளுக்கு இந்த மெயின் டாட் வந்து கிடச்சிருச்சு. ப்ரெஸ்ட் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் இவங்களுக்கு ரெண்டரை இன்ச்சு நான் வச்சுருக்கேன். ரெண்டு இன்ச்சு கூட வச்சுக்கலாம், ஏன்னா இன்னும் பெருசாக இருக்கிறவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லை நல்லா ஷார்ப்பாக வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு மூணு இன்ச்சுலேருந்து மூன்றரை இன்ச்சு வரைக்கும் நீங்கள் வச்சுக்கலாம் இந்த நாற்பது சைஸ் ப்ளவுஸுக்கு. அடுத்ததாக ஊக்குப்பட்டி ஐப்பட்டியாண்ட வர டாட் வந்து எப்படி மார்க் பண்ணுங்கிறது சொல்கிறேன். இந்த மாதிரி மா உங்கள் டேப்பை வச்சுட்டு அதில் இது மாதிரி பாதியாக மடிச்சுக்கோங்க. மடிச்சிங்கன்னா இந்த சென்டர் வந்து இப்படி மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த இடத்துல இருந்து டேப் வச்சு இப்படி மார்க் பண்ணும்போது எந்த பக்கம் பார்த்து மார்க் பண்ணுங்கிறது நம்மளுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த ஆம் ஹோலாண்டேருந்து வர டாட் இருக்கு இல்லைங்களா, அது எங்கேருந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணோம் அப்படின்னு நான் சொல்கிறேன். இந்த மாதிரி உங்கள் டேப்பை வச்சு அந்த கைக்குழி கட் பண்ண பக்கத்துலேயே இந்த மாதிரி வளைச்சிட்டே வரணும். வந்தீங்கன்னா ஆறு இன்ச்சு, அஞ்சரைலேருந்து ஆறு வரைக்கும் தான் இவங்க எப்பவுமே இந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட வர டாட்டோட அளவு வந்து ஸ்டார்ட் ஆகும். நான் ஆறு இன்ச்சில் வந்து இந்த மாதிரி ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். அப்போ தான் இங்கேருந்து நம்ம மார்க் எடுக்கும்போதும் நம்மளுக்கு அந்த டேப் வச்சு அளக்கும் போது எந்த பக்கம் பார்த்து இருக்கணுன்றது நம்மளுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு இந்த மார்க்கிங் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இங்கேருந்து இந்த மெயின் டாட் இருக்கு இல்லைங்களா, இங்கேருந்து ஒன்றரை இன்ச்சு வந்து நான் மார்க் பண்ணுறேன். இந்த ஆம் ஹோல் ரவுண்டாண்ட வர டாட்டுக்கு ஒன்றரை இன்ச்சு மார்க் பண்ணுறேன். உங்களோட விருப்பம் தான். ஏன்னா இந்த ரெண்டு டாட்டுமே வந்து உங்களுக்கு அந்த கப்புக்கு லூஸ் கொடுக்கறது தான். நீங்கள் ரெண்டு இன்ச்சிலேருந்து ரெண்டரை இன்ச் வரைக்கும் கூட நீங்கள் அந்த கேப் வந்து வச்சுக்கலாம். அது உங்களோட ப்ரெஸ்ட் சைஸ் பொறுத்து இருக்குது. இந்த ஒன்றரை இன்ச்சுங்கிறது மீடியமாக இருக்கிறவங்களுக்கு நான் தோராயமாக எடுத்திருக்கேன். ஒன்றரை இன்ச்சு இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேருந்து இங்கே ரெண்டு இன்ச்சு நான் மார்க் பண்ணுறேன். மார்க் பண்ணிவிட்டு இதிலேருந்து இதுக்கு ஒரு கோடும் இதுலேருந்து இதுக்கு ஒரு கோடு போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூணு டாட்டுமே மார்க் பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணியாச்சு. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரண்ட் பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துட்டு இது இப்படி மடித்து இங்கே ஒரு சின்னதாக we cut பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ப்ளவுஸோட இன்னொரு பீஸ், இந்த ஃப்ரண்ட் பீஸோட இன்னொரு பீஸ் தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இப்படியும் மடித்து இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணியிருந்தோம் இல்லைங்களா, அங்கே ஒரு we cut பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி வருது இல்லைங்களா, அந்த இடத்துல இது போல் மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கே ஆம்ஹோல் ரவுண்ட்லேயும் இப்படி மடித்து ஒரு we cut பண்ணிக்கோங்க. கட் பண்ணிட்டீங்களா? இப்போ இந்த we cut பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, நம்ம தைக்கும்போது இதை இப்படி தான் பிடிச்சி கா நம்ம தைக்கணும். அதே மாதிரி இங்கேயும் இப்படி மடித்து தைக்கும்போது இந்த மாதிரி தைச்சிக்கணும். இப்போ இந்த பாயிண்ட் வந்து அந்த பக்கமும் தெரிஞ்சால் தான் நம்ம தைக்க முடியும். அதனால் ஒரு ஷார்ப்பான பொருள் வச்சு அந்த பாயிண்டில் இப்படி ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். இப்படி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இன்னொரு பக்கமும் அந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு தெரியும், அதை மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் கோடு போட்டு வச்சிடலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் வந்து நம்ம இப்போது மார்க் பண்ணிட்டோம். அடுத்து இதுக்கு பட்டி பீஸ் எப்படி கட் பண்ணுங்கிறத சொல்கிறேன். இப்போ நம்ம பட்டி பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். பட்டி பீஸ் வந்து இதனோட ஹைட்டு நான் அஞ்சரை இன்ச் எடுத்திருக்கேன். இந்த அஞ்சரை இன்ச்சை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த பட்டியோட அகலம் வந்து நான் பதினோரு இன்ச் எடுத்திருக்கேன். நீங்கள் ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணிவிட்டு மீதி இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் இது தோராயமாக தான் எடுத்திருக்கேன். இந்த இந்த ஃப்ரண்ட் பீஸோட ஜாயின் பண்ணோம் இல்லைங்களா, அதுக்கான ஷேப் மட்டும் நம்ம இந்த பட்டியில் கொடுத்துக்கலாம். இங்கேருந்து இந்த இந்த மொத கோடு வரைக்கும் எந்த அளவு எத்தனை எத்தனை இன்ச் இருக்குன்னு சொல்லி மார்க் பண்ணிக்கோங்க. நாலரை இன்ச் இருக்குது. அந்த நாலரை இன்ச்சை இந்த ஸ்ட்ரெயிட் லைனில் வச்சு இப்படி கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டுட்டு இந்த கோடு போட்டிருக்கோம் இல்லைங்களா, இங்கேருந்து ஒரு முக்கால் இன்ச் வந்து மைனஸ் பண்ணணும். அப்போ தான் நம்ம இதை இப்படி ஜாயின் பண்ணிவிட்டு இதை இதில் கொண்டு போய் வைக்கும்போது நம்மளுக்கு அந்த ஷேப் கரெக்டாக வரும் அந்த பட்டிக்கு. அதனால் இங்கே முக்கால் இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இங்கேயும் முக்கால் இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு இந்த இடத்துல இருந்து இங்கே மார்க் பண்ணியிருக்கோம் இல்லைங்களா, இது வரைக்கும் ஒரு கோடு. அதே மாதிரி இந்த கோட்டிலேருந்து இதுக்கு அப்படியே ஒரு கோடு. பட்டி பீஸ் வந்து நம்ம மார்க் பண்ணிட்டோம். இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இன்னும் டீட்டெயிலான விளக்கம் வந்து நான் இருபத்தி எட்டு ப்ளவுஸ் வந்து எப்படி தைக்கணுங்கிற வீடியோவில் போட்டிருக்கேன். அதனோட தம்ப்நெயில் வந்து ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு தெளிவாக புரியும். அவ்வளோதான், பட்டி பீஸ் வந்து நம்ம கட் பண்ணிட்டோம். நம்ம ப்ளவுஸோட மெயின் பார்ட் எல்லாமே முதல் கட் பண்ணி எடுத்துடணும் எடுத்துடணும். அதுக்கப்புறம் தான் நம்ம கிராஸ் பீஸும் ஊக்குப்பட்டி ஐப்பட்டி பீஸும் எடுக்கணும். வாங்க இப்போ எப்படி ஊக்குப்பட்டி ஐப்பட்டி எடுக்கணுங்கிறத சொல்கிறேன். மீதி கிளாத் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அது இப்படி பிரிச்சுட்டு இந்த ஃபோல்டு பண்ண பக்கம் இருக்கு இல்லைங்களா, இங்கே வந்து நீங்கள் கிராஸ் பீஸ் உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் எடுத்துக்கோங்க.
கிராஸ் பீஸ் வந்து இந்த மாதிரி இழுத்தா லூஸாக இழு உங்களுக்கு கிளாத் வந்து லூஸ் ஆகணும். அந்த மாதிரி இருக்கிற இடத்துல எடுங்க. அப்போ தான் உங்களுக்கு கழுத்து ஷேப் வளைச்சி வரும்போது பிசுறு இல்லாமல் வரும். அந்த ஷேப் வந்து அழகாக வரும். இந்த கிராஸ் பீஸோட அகலம் எவ்வளோ எடுக்கணும்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஒன்றே கால் இன்ச்சு எடுத்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிட்டோம். அடுத்து ஊக்குப்பட்டி ஐப்பட்டி வந்து கட் பண்ணிக்கலாம். இந்த ஃபோல்டு பண்ண பக்கத்துலேயே உங்களுக்கு ஊக்குப்பட்டி ஐப்பட்டிக்கும் துணி கட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இது இந்த ஊக்குப்பட்டி ஐப்பட்டி தைக்கிறதுக்கான அளவு வந்து ரெண்டரை இன்ச்சு விட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஊக்குப்பட்டிக்கும் கரெக்டாக இருக்கும், ஐப்பட்டிக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரெண்டரை இன்ச்சு விட்டுக்கோங்க. விட்டுட்டு இது மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு கோடு போட்டுக்கோங்க. இதை கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த ஊப்பட்டி ஐப்பட்டி பொறுத்த வரைக்கும் நீங்கள் இந்த அகலம் எடுத்துட்டிங்கன்னா போதும். இதனோட லென்த் வந்து நீங்கள் எடுக்க வேணாம். நான் எல்லா தைக்கிற வீடியோவிலுமே உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இதனோட தெளிவான விளக்கம் எல்லாம் நம்மளோட ப்ளவுஸ் தைக்கிற வீடியோவில் இருக்கும், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்ம ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஈஸியான முறையில் வந்து நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். கட் பண்ணி எடுத்திருக்கோம். இதே மாதிரியே நீங்கள் நான் சொல்லி கொடுத்த மெத்தடெல்லாம் வச்சு கட் பண்ணி தச்சு பாருங்கள், உங்களுக்கு கரெக்டாக வரும். இதே மாதிரி கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ப்ளவுஸில் பெரிய பீசஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா தச்சு முடிக்கிற வரைக்கும் பத்திரமா வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.